தொடங்க இருக்கின்றது. நான் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டில் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன். ஒரு உண்மையான இந்தியனாக எனது தாய்நாடான இந்தியாவையும் எனது மாநிலமான தமிழ்நாட்டையும் அதன் கலாச்சாரத்தையும் பேணி காப்பேன். போதை பழக்கம் என்பது தனி மனிதனின் அழிவு மட்டுமல்ல, தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கும் பெரும் சக்தி என உணர்ந்து அதற்கு எதிராக எனது குரலை உயர்த்துவேன். மிக முக்கியமாக எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் போதை வஸ்துக்கள், மதுபானங்கள் ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். போதை பழக்கத்தை ஒழிக்க என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். என் தாய், என் தந்தை, என் நாட்டிற்கும் உண்மையுள்ளவனாக இருந்து அவர்களுக்கு பெருமை சேர்ப்பேன். கல்வியே எனது வலிமையான ஆயுதம் என்பதை உணர்ந்து அதன் மூலம் எனக்கு மட்டுமல்ல எனது சமுதாயத்திற்கும் நற்பெயர் சேர்ப்பேன். புதிய இந்தியாவை உருவாக்கும் ஒரு சிற்பியாக என்னை நான் வளர்த்துக் கொள்வேன். எனது வெற்றியை தேசத்தின் வளர்ச்சியாக மாற்றுவேன். ஜெய்ஹிந்த்.
டைம் ஆயிடுச்சு கரெக்டா. அடுத்தபடியாக நமது பாரத பிரதமர், உலகம் போற்றும் உத்தம தலைவர், அடுத்தபடியாக நமது மாநில தலைவர் அவர்களுக்கு நமது மாவட்டத்தின் இளைஞரணியின் சார்பாக நமக்கு மரியாதை செலுத்துவார்கள்.
ஸ்டேஜுக்கு இல்ல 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 அங்க தொடங்கி வைக்கின்ற அந்த மேடைக்கு மாநில தலைவர், மாநில இளைஞரணியினுடைய தலைவர், நம்முடைய